வாழ்க வளமுடன். இறை நியதி ஒரு இம்மி கூட பெசகாமல் ரொம்ப கரெக்டாக தான் இருக்கும். இவங்க எனக்கு வேண்டியவங்க, இவங்க எனக்கு வேண்டாதவங்கன்னு இறைவன் யாருக்கும் பாரபட்சம் பார்க்கறதில்ல. செயலுக்கு தகுந்த விளைவு நிச்சயம் வந்தே தீரும். ஒரு செயலுக்கு விளைவு உடனே கிடச்சிடலாம், அல்லது ஒரு வாரம் கழித்து கிடைக்கலாம், அல்லது ஒரு மாதம், அல்லது ஒரு சில நேரங்களில் ஒரு ஜென்மம் கழிச்சே கூட அடுத்த பிறவியில், அதாவது சுவாமிஜி சொல்கிற மாதிரி நம்முடைய அடுத்த பிறவிங்கிறது நம்முடைய சந்ததிகள், குழந்தைகள், அவங்களுக்கு கூட வர சான்சஸ் இருக்குது. அவங்களுக்கு சஞ்சித கர்மத்தின் மூலமாக வந்து அதனுடைய பலனை அவங்க அனுபவிச்சுட்ருப்பாங்க. அதனால் என்றைக்குனாலும் செய்த செயலுக்கு விளைவு வந்தே தீரணும். சுவாமிஜி சொல்வார், கையை தட்டிட்டோம், அது ஒன்று தான் நம்ம செய்கிற வேலை, அதுலேருந்து சத்தமாக வருபவன் அதே இறையா இறைநிலை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த விஷயத்தை விளக்கிறதுக்கு இப்போ ஒரு கதையை நாம் பார்க்க போகிறோம். கர்மா அப்படிங்கிற கதை. ஒரு முறை கடவுளும் ஒரு தேவதையும் போயிட்டு இருந்தாங்க. போகிற வழியில் ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்துல நிறைய குழந்தைங்க ரொம்ப சந்தோஷமாக நீச்சல் அடித்து விளையாடிட்டு இருந்தாங்க. ஒரே ஒரு குழந்தை மட்டும் ஒரு மரத்தடியில் உட்காந்து ரொம்ப சோகமாக அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தது. இதை பார்த்த உடனே அந்த தேவதைக்கு வந்து கொஞ்சம் மனசு இறங்கினது. என்ன இந்த குழந்தை மட்டும் ரொம்ப சோகமாக வேற பார்த்துட்ருக்கானே, அவன் மட்டும் போய் நீச்சல் அடிக்கலையே அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போய் பார்க்கும் பொழுது அந்த குழந்தைக்கு ரெண்டு கைகளுமே இல்லாமல் இருந்தது. உடனே அவங்க சொல்கிறாங்க கடவுள்கிட்ட, கடவுளே பாவம் இத்தனை குழந்தைங்களும் ஜாலியாக இருக்காங்க நீச்சல் அடிச்சுட்டு, இந்த ஒரு குழந்தை மட்டும்தான் இப்படி இருக்குது, தயவு செஞ்சு அவனோட ரெண்டு கைகளையும் நீங்கள் கொடுங்க, கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவனும் ஜாலியாக மற்ற குழந்தைங்கள மாதிரி என்ஜாய் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்குறாங்க. அப்போ கடவுள் சொல்கிறாரு, வேண்டாம், அவனுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினையின் காரணமாக தான் அவனுக்கு இப்படி இருக்குங்கும்போது போய் அதில் போய் நான் இன்டர்ஃபியர் பண்ண மாட்டேன், பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனாலும் அந்த தேவதை விடாமல் கெஞ்சுறாங்க, தயவு செஞ்சு கொடுங்க, தயவு செஞ்சு கொடுங்க, அவனுக்கு ரெண்டு கைகளையும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப விடாமல் சொ கெ கெஞ்சின உடனே கடவுள் என்ன பண்ணுறாரு, அந்த குழந்தைக்கு ரெண்டு கைகளையும் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அந்த குழந்தையும் போய் அந்த குளத்துல நல்லா சந்தோஷமாக நீச்சல் அடித்து விளையாடிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து திரும்பவும் அந்த தேவதையும் கடவுளும் அதே வழியில் போகிறாங்க. போகும்போது பார்த்தா அந்த கைகள் இல்லாமல் இருந்து கைகளை கடவுள் கொடுத்தார்ல, அந்த ஒரு குழந்தை மட்டும் நீச்சல் குளத்துக்குள்ளே இருக்குது. மற்ற குழந்தைங்கள்லாம் ரொம்ப பயத்தோட வெளியில் நின்று பார்த்துட்ருக்காங்க. அப்போ பக்கத்தில் போய் விசாரிக்கும்போது என்னாச்சு அப்படின்னு கேட்டால், அந்த கை புதுசாக கிடச்ச குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தை வந்து இன்னொரு குழந்தைய தண்ணியில் மூழ்கடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கு. இதை பார்த்த உடனே அந்த தேவதைக்கு ரொம்ப ஆச்சரியம் தாங்க முடியல. அப்போ கடவுள் சொன்னாராம், ஏற்கனவே அவனுடைய கர்ம வினையின் காரணமாக தான் அவனுக்கு கைகள் இல்லை, ஆனால் இப்போ கைகள் வந்த உடனே அவனுடைய அட்டகாசத்தை அவன் ஆரம்பிச்சிட்டான். இப்படி ஆரம்பித்ததுனால தான் இந்த குழந்தைங்கள்லாம் பயந்துட்டு வெளியில் வந்து நின்றுட்டுருக்காங்க. அதனால தான் என்றைக்குமே கர்ம வினைகள் வந்து வீண் போகவே போகாது, இறைவனுடைய நியதி என்றைக்குமே தவறாக போகாது அப்படின்னு சொல்லி சொன்னாராம். கர்ம வினையை அனுபவிக்கிறது மூலமாக தான் ஒரு மனிதன் பாடம் கற்றுக்க முடியும், அவன் தவறுகள் செய்யாமல் இருக்க முடியும். அதனால தான் இறை ஆற்றல் அப்படிங்கிறது செய்த செயலுக்கு தகுந்த விளைவை கொடுத்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு கடவுள் சொன்னாராம்.